இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், முதல்ல வந்து ஒரு கடாய் வச்சு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நல்லா வந்து ஒரு மூணு கைப்பிடி அளவு பார்த்தாக்கா இது வந்து ஒரு ஐம்பது கிராம் வந்து மல்லி இருக்கும். காஞ்ச மிளகா ஒரு பத்து மிளகா. ஒரு ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு ஒன்றரை ரெண்டு டீஸ்பூன் வந்து சாரி ஒன்றரை டீஸ்பூன் மிளகு. இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டீஸ்பூன் வந்து பெருங்காய பொடி சேர்த்துட்டு நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்க போகிறோம். மிளகாலாம் நல்லா வறுபட்டுருக்கு. நம்ம இது நல்லா சூடாக இருக்குது, நல்லா ஆற வச்சு நம்ம வந்து பவுட்ரு பண்ணி இதை எடுத்துக்கலாம். நம்ம ஃப்ரை பண்ணோம் இல்லையா அந்த மசாலா, மிளகா, மல்லி, துவரம்பருப்பு அதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா இந்த மாதிரி பவுட்ரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது மட்டும்தான் நம்ம அந்த குழம்புல சேர்க்க போகிறோம். இந்த ஸ்பெஷல் மசாலா இதுதான். அடுத்தது என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம வத்த குழம்பு இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சுருக்கோம். இதயம் நல்லெண்ணெய், இதய நல்லெண்ணெயில் வச்சு பார்த்தோன்னா ரொம்ப ஹெல்த்து, அது மட்டும் இல்லாமல் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம ஒரு மூணு டீஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுருக்கோம். கடுகு, மூணு காஞ்ச மிளகாய், இது மாதிரி நல்லா கடுகு வெடிக்கிற ஸ்டேஜில் நம்ம ஒரு கால் டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே நல்லா பொரியணும். வந்து நம்ம சின்ன வெங்காயம் நல்லா சின்ன வெங்காயம் வந்து நல்லா ஒரு இருபது சின்ன வெங்காயம் வந்து நான் உரிச்சு வச்சுருக்கேன். அதை அப்படியே சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம வந்து இந்த மாதிரி கலரி விட்டுக்கலாம்.
கொஞ்ச நேரம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இது கூடவே வந்து பூண்டு சேர்த்துக்க போகிறோம். பூண்டு நல்லா வந்து ஒரு இருபது முப்பது பல்லுக்கிட்டே இருக்குது. நான் அந்தளவு உரித்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் இப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா இது வந்து எண்ணெயில் நல்லெண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகணும். அது வரையும் நம்ம இது மாதிரி எண்ணெயில் கரண்டியால் நல்லா அந்த மாதிரி கலரி விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம வந்து நல்லா வே இது வந்து சுண்டைக்காய் நல்லா நம்ம சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம தேவையான அளவு நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். நான் ஒன்று நல்லா ரெண்டு மூணு கைப்பிடி சேர்த்துருக்கேன். அதனால் நல்லா வந்து இது எண்ணெயில் நம்ம பொரியட்டோம். அது வரையும் நம்ம நல்லா இது மாதிரி கலரிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம வந்து இதை எண்ணெயிலேயே நல்லா அந்த வத்தல், பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாம் நல்லா சூப்பராக நல்லா வதங்கிருச்சு. நல்லா இதில் வந்து அந்த சுண்டக்காயோட ஃப்ளேவர் வந்து செம்மையாக வருது, நல்லா நம்ம எண்ணெயில் வறுத்ததுனால. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இவ்வளோ தான். நம்ம கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் மேலே நல்லா சிம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணியிருக்கோம். இப்போ கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், அதாவது ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், நல்லா ஒரு ரெண்டு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள். இது நான் கலருக்காக சேர்த்துருக்கேன், இது ஆப்ஷன் தான். நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து எல்லாமே வறுத்து அரைச்சிருக்கோம். இது இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு நல்லா வந்து நான் ஒரு எழுபத்தஞ்சு கிராம் வந்து புளியை எடுத்து தண்ணியில் ஊற்றி இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அப்படியே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா அந்த மாதிரி கிளறிக்கலாம். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துப்போம். மூடி வச்சு நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். கரெக்டாக வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா வந்து நம்ம போட்ட சுண்டக்காய் பூண்டு எல்லாம் வந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்ச பவுடரை வந்து நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். பவுடரில் வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா ரெண்டு, நல்லா மூணு, நாலு ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கோம்.
இப்போ கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், இப்போ வந்து கொஞ்சமாக வந்து அப்படியே இந்த நல்லெண்ணெய் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி இப்போ நம்ம மசாலா போட்டுட்டு கரெக்டாக ஒரு ரெண்டு செகண்ட் வந்து நம்ம கொதிக்க வச்சுருக்கோம். நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள் மேலே. சூப்பரான chef Damu sir style வத்த குழம்பு அட்டகாசமாக ரெடி பண்ணிட்டோம். சூப்பராக சாப்பிட போகிறோம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் பவுலில் சர்வ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஓகே, இப்போது நம்ம செஃப் தாமு சார் ஸ்டைல் வத்த குழம்பு ரொம்ப அருமையாக சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். அதே மாதிரி மெத்தடில் நீங்களும் இதே மாதிரி மெத்தடில் செய்து பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். உங்கள் லக்ஷ்மி. நன்றி, வணக்கம்.